வணக்கம். தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் கோவை மாவட்ட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். மேட்டுப்பாளையம் நடூர் பகுதியில் தீண்டாமை சுவரால் பலியான 17 பேரின் நினைவு நாளில் வீரவணக்கம் செலுத்த வருகை தர இருந்த தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களை கோவை மாவட்ட காவல்துறை கைது செய்தது. இச்சம்பவம் குறித்து கோவை மாவட்ட காவல்துறையை கண்டித்து திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரத்தில் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் திருவள்ளுவன் அவர்களை விடுதலை செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தண்டபாணி மாவட்ட துணை செயலாளர் விடியல் தில்லை மேற்கு மண்டல மாணவரணி செயலாளர் ஒண்டிவீரன் மண்டல துணை செயலாளர் ராஜசேகர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் கிருஷ்வள்ளுவன் காங்கேயம் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் குண்டடம் ஒன்றிய செயலாளர் வீர வினோத் நகர செயலாளர் விக்னேஷ் குண்டடம் இளைஞரணி செயலாளர் ராஜதுரை குண்டடம் ஒன்றிய பொருளாளர் சதாசிவம் மூலனூர் ஒன்றிய செயலாளர் ஜெயராஜ் தொழிலாளர் அணி செயலாளர் அய்யனார் ஒன்றிய தொழிலாளர் அணி செயலாளர் சேமலையான் ஒன்றிய துணை செயலாளர் மனோஜ் ஊடகப் பிரிவு தன்ராஜ் ராமசாமி மற்றும் தமிழ் புலிகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு காவல்துறையை கண்டித்தும் நாகை திருவள்ளுவன் அவர்களை விடுதலை செய்ய கோரி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
புலிகளின் தளபதியை,
புலிகளின் தளபதியை
விடுதலை செய், விடுதலை செய், கோவை மாவட்ட காவல்துறையே,
விடுதலை செய், விடுதலை செய். கோவை மாவட்ட காவல்துறையே, விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், புலிகளின் தளபதியை, விடுதலை செய், விடுதலை செய், துணை போகாதே, துணை போகாதே,
புலிகளின் தளபதியை விடுதலை செய், விடுதலை செய். துணை போகாதே, துணை போகாதே.
கோவை மாவட்ட காவல்துறையே,
கோவை மாவட்ட காவல்துறையே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
RSS கும்பலுக்கு துணை போகாதே,
RSS கும்பலுக்கு துணை போகாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம், விடுதலை செய், விடுதலை.
தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம்.